நேயர்களுக்கு வணக்கம். ஜாதகத்திலே பன்னிரண்டு ராசிகள் இருக்கிறது. இந்த பன்னிரண்டு ராசிகளிலே ஐந்து ராசிகள், அந்த ஐந்து ராசிக்கு உரிய கிரகங்கள் பலப்பற்றிருந்தால் மட்டும் போதுமானது ஒரு ஜாதகன் மிகப்பெரிய தனவந்தனாக ஆவதற்கு என்று ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. இந்த ஸ்தானங்களை பற்றியும் அந்த ஸ்தான கிரகங்களை பற்றியும் அவைகள் எவ்வாறு அமைய வேண்டும் என்பதை பற்றியும் இந்த வீடியோவிலே உங்களுக்கு உரையாற்றுகிறேன். இந்த வீடியோ மிக சிறிய வீடியோ. இதை முழுமையாக பார்த்து நேயர்கள் பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஐந்து ஸ்தானங்கள் தனப்பெருக்கை தந்து ஒரு ஜாதகனை உயர்நிலைப்படுத்தும். அவை லக்கினபாகவம் என்ற ஒன்றாம் இடம் லக்கினம், அடுத்து தனஸ்தானம் என்ற இரண்டாம் இடம், அடுத்து பாக்கியஸ்தானம் யோகஸ்தானம் என்று சொல்லப்படும் ஒன்பதாம் இடம், அடுத்து தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானம் ஜீவனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பத்தாம் இடம், கடைசியாக ஐந்தாவதாக ஆதாயத்தையும் லாபத்தையும் தரும் பதினோராம் இடம். ஆக இந்த ஐந்து ராசிகள் ஜாதகத்திலே பலப்பட்டு இந்த ஐந்து ராசி கிரகங்களும் பலவந்தனாக ஜாதகத்திலே வலிமை பெற்று இருந்தால் அந்த ஜாதகன் உயர்ந்த தனவந்தன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த ஐந்து ஸ்தானங்கள் எவ்வாறு அமைந்திருக்க வேண்டும் என்பதை விளக்குகிறேன். முதலாவது இடம் லக்கினம். நமது உயிரை உருவாக்கி நம் பிறப்பை உருவாக்கிய இடம். இந்த இடம் மிக மிக அவசியம் நமது செல்வச் செழிப்பை காண்பதற்கு. அடுத்து இந்த ஒன்றாம் இடத்து லக்கினத்துக்கு உரிய கிரகம் லக்கினாதிபதி, அவரும் நமது உயிர் கிரகம், நமது வாழ்க்கையோடு நெடுங்காலம் தொடர்புடைய ஒரு முக்கியமான ஒரு கிரகம். லக்னாதிபதி சீர்பெற்று இருந்தால்தான் நமது வாழ்க்கையும் சீராக இருக்கும். முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்று சொல்லுவார்கள். அதை போல லக்கினாதிபதி முதல் கிரகம். அந்த முதல் கிரகம் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். அது லக்கினாதிபதி லக்கினத்திலேயே அமைய விருத்தி. லக்னாதிபதி கிரகம் லக்கின ஸ்தானத்திலேயே இருந்தால் விருத்தியை தரும். அடுத்து லக்னாதிபதி கிரகம் இரண்டாம் இடத்து கிரகத்தோடு இணைந்திருந்தாலும் இரண்டாம் இடத்திலே லக்கினாதிபதி அமர்ந்து இரண்டாம் இடத்து கிரகம் லக்கினத்திலே அமர்ந்திருந்தாலும் மிகப்பெரிய விருத்தியை தரும், தனப்பெருக்கை தரும். நாம் இப்போது பார்ப்பது தனப்பெருக்கு சம்பந்தப்பட்ட ஒரு பொருள். எனவே மற்ற விஷயங்களை இதிலே விவரிக்க வேண்டிய அவசியமில்லை என்று நான் கருதுகிறேன். இரண்டாம் இடத்து கிரகம் முதல் இடத்து கிரகமான லக்னாதிபதியும் நல்ல நட்புறவு கொண்டு நல்ல தொடர்போடு இருந்தால் தனப்பெருக்கு. அடுத்து இரண்டாம் அதிபதி தனஸ்தான கிரகம், தனத்தை தருபவர். தனம் என்பது சொத்தை குறிக்கும், பணத்தை குறிக்கும், நகைகளை குறிக்கும். இதர நமது வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை பொருளாதார விஷயங்களையும் அளிக்கக்கூடிய ஒரு இடம் தனஸ்தானம். அந்த தனஸ்தான கிரகம் தனாதிபதி என்றும் துதியாதிபதி என்றும் அழைக்கப்படுவார். இந்த தனாதிபதி தனஸ்தானத்திலே இருந்தால் மிகவும் விருத்தி. தனஸ்தானத்துக்கு காரக கிரகமான குரு தனஸ்தானத்தையும் தனஸ்தான கிரகமான தனாதிபதியையும் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு அமைப்பை இரண்டாம் இடம் பெற்றால் சொல்ல வேண்டியதே இல்லை. தனம் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே போகும், பணம் நாளுக்கு நாள் வந்து குவிந்து கொண்டே வரும். எனவே தனஸ்தான கிரகமும் தனம் தரும் துதியாதிபதியும் நல்ல நிலையை பெற்றிருக்க வேண்டும்.
நல்ல நிலை என்பது சுப கிரகங்களுடைய பார்வை, சுப நட்சத்திரத்தினுடைய சாரத்தை பெறுவது. அசுப கிரகங்களாக சொல்லப்படுகின்ற ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடத்து கிரகங்களோடோ அந்த ஸ்தானங்களோடோ எந்த விதமான தொடர்பும் இல்லாத ஒரு நிலையை இரண்டாம் இடம் லக்கினஸ்தானம் இடம் பெற வேண்டும். அடுத்து சொல்லப்பட்ட இடம் ஒன்பதாம் இடம். அது யோகஸ்தானம், பாக்கியஸ்தானம், பிதுர்ஸ்தானம். தந்தை வழி சொத்துக்களையும் யோகத்தால் ஜாதகன் அடையக்கூடிய தனப்பெருக்கையும் குறிக்கக்கூடிய ஒரு பாக்கியஸ்தானம். பாக்கியம் என்றாலே செல்வம் என்ற ஒரு பொருளும் உண்டு. செல்வத்தை வாரி வழங்கக்கூடிய இடம் ஒன்பதாம் இடம் என்ற ஒரு திரிகோண ஸ்தானம். அடுத்து பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். இவ்வளவு பெரிய தனவந்தராக இருந்தாலும் தனது ஜீவனத்திற்கு உரிய வேலையை செய்தே ஆக வேண்டும். குறைந்தபட்சம் தன்னிடம் இருக்கும் வேலையாட்களை வேலையை உரிய வேலையை வாங்கக்கூடிய ஒரு திறமையை பெற்றிருந்தால் மட்டும்தான் அந்த ஜீவனத்தை ஒழுங்காக நடத்த முடியும், தனத்தை ஒழுங்காக காப்பாற்ற முடியும். எனவே உழைக்கும் சக்தி என்பது பல்வேறு நிலைகளிலே வர்ணிக்கப்பட்டிருக்கிறது. அது உடல் உறுப்ப உடல் உழ உழைப்பாகவும் இருக்கலாம், புத்திசாலித்தனமான ஒரு உழைப்பாகவும் இருக்கலாம். எனவே எவ்வாறாயினும் அந்த கர்மஸ்தானம், ஜீவனஸ்தானம், அந்த ஜீவனஸ்தான கிரகம் நமது ஜீவனத்துக்கு உரிய தொழிலை வழங்கி மேன்மைப்படுத்தும். அதன் மூலம் நாம் நிறைய செல்வங்களை தேடி சேமிப்போம் அல்லது பல்வேறு சொத்துக்களிலே அதை முதலீடு செய்வோம். அவ்வாறு கிடைக்கக்கூடிய தொழில்ஸ்தான வருமானத்தை அந்த பதினோராம் இடம் பல மடங்காக பெருக்கி நமக்கு ஆதாயமாக தரும். அது பதினோராம் இடம். அதைத்தான் சுருக்கமாக லாபஸ்தானம் என்று சொல்லுவார். இதிலே பத்தாம் இடமும் பதினோராம் இடமும் உபஜயஸ்தானங்களாக வருகின்றன. உபஜயஸ்தானம் என்றாலே விருத்தி தரக்கூடிய ஒரு ஸ்தானம் என்று ஒரு பொருள் உண்டு. அடுத்து எடுத்த காரியங்களை எல்லாம் வெற்றியை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் என்று அது சொல்லப்பட்டிருக்கிறது. அது அதனால் தான் அது உபஜயஸ்தானம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தற்போது நான் சொன்ன லக்கினபாகம் இரண்டாம் இடம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த இடங்களுக்கு உரிய கிரகங்கள் இந்த இடங்களிலேயே இருந்தால் மிக சிறப்பு. அல்லது இந்த ஐந்து கிரகங்களும் தங்களுக்குள்ளேயே ஒரு தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது அடுத்த ஒரு சிறப்பு அம்சம். தொடர்பு என்பதை பல முறை நான் உங்களுக்கு விளக்கி இருக்கிறேன். ஜோதிட சாஸ்திரத்திலே சம்பந்தம், தொடர்பு என்ற இந்த வார்த்தைக்கு மூன்று நிலைகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒரு கிரகமும் மற்றொரு கிரகமும் இணைவது ஒரு நிலை, ஒரு தொடர்பு. ஒரு கிரகமும் மற்றொரு கிரகமும் ஒருவருக்கொருவர் பார்த்து கொள்வது என்பது ஒரு தொடர்பு, ஒரு சம்பந்தம். அடுத்து மூன்றாவதாக ஒருவர் வீட்டை ஒருவர் மாற்றி பரஸ்பரமாக பரிவர்த்தனை பெற்றுக்கொள்வது. இந்த மூன்று நிலைகளிலே ஏதாவது ஒன்று ஏற்பட்டால் அது தொடர்பு அல்லது சம்பந்தம் என்று ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இந்த ஐந்து கிரகங்களுக்குள் பின்னே பின்னே ஒரு தொடர்பை இவர்களுக்குள்ளேயே உருவாக்கி கொள்ள வேண்டும். அவ்வாறான தொடர்பை குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுப கிரகங்கள் பார்க்க வேண்டும். இந்த அமைப்பை பெற்றிருந்தால் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பணம் வந்து கொண்டே இருக்கும், தனம் சேர்ந்து கொண்டே இருக்கும், சொத்துக்கள் வாங்கி வாங்கி குவித்து கொண்டே இருப்பார் அந்த ஜாதகர். இவ்வாறான ஜாதக அமைப்பு உடைய ஜாதகர்கள் நிறைய இருக்கிறார். எனவே ஜாதக யோக அமைப்பு என்பது இந்த ஐந்து கிரகங்களும் தங்களுக்குள்ளேயே ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்தி அந்த சம்பந்தம் சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் அதிகமான விருத்தியை தரும். இது நீங்கள் ஜாதகத்திலே நீங்களே அறிந்து கொள்ள மிக எளிதாக புரிந்து கொள்ள முடியும். எனவே இதற்கு பிறருடைய உதவி உங்களுக்கு தேவைப்படாது. லக்கினஸ்தானம், இரண்டாம் ஸ்தானம், ஒன்பதாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த ஐந்து இடங்களுடைய கிரகங்கள் இந்த ஐந்து ராசிக்குள்ளேயே மாறி அமர்ந்திருக்கிறதா, அல்லது இந்த ஐந்து கிரகங்களும் ஒருவருக்கொருவர் யாராவது பார்த்து கொள்ளுகிறார்களா, அல்லது இந்த ஐந்து கிரகங்களும் இந்த ஐந்து ராசிக்குள்ளேயே ஏதாவது ஒரு ராசியிலே இணைந்திருக்கிறார்களா என்பதை எளிதாக அறிய முடியும். அடுத்த ஒரு நிலை, இவ்வாறான அமைப்பை இந்த ஐந்து கிரகங்களும் பெறாவிட்டாலும் கூட கேந்திரஸ்தானங்களாகிய நாலு, ஏழு, பத்தாம் இடங்களிலே தனித்தனியாகவோ அல்லது சேர்ந்தோ அமைந்திருக்க, அவ்வாறான ஒரு அமைப்பை குரு, சுக்கிரன், புதன் போன்ற சுபகிரகங்கள் பார்க்க விருத்தி தந்து கொண்டே இருக்கும், தனப்பெருக்கு நடந்து கொண்டே இருக்கும். அது ஜாதகனை பல்வேறு திசைகளிலிருந்தும் தொடர்புகளை ஏற்படுத்தி அந்த திசைகளிலிருந்து வருமானம் அந்த ஜாதகருக்கு வந்து கொண்டே இருக்கும். இவ்வாறான அமைப்பை பெறாவிட்டாலும் இந்த ஐந்து கிரகங்களும் திரிகோண இடங்கள் என்று சொல்லக்கூடிய ஐந்து ஒன்பதாம் இடங்களிலே மாறி மாறி அமர்ந்திருக்கலாம். அல்லது சில கிரகங்கள் இந்த ஐந்து ராசிகளிலே உள்ள ஐந்து கிரகங்கள் சில கேந்திரஸ்தானங்களிலும் சில கோணஸ்தானங்களிலும் கூட அமர்ந்து சிறப்பை தரலாம். இவ்வாறான அமைப்பை சுபகிரகங்கள் பார்க்க வேண்டும். இவ்வாறான ஒரு நிலையை ஒரு ஜாதகம் பெற்றிருக்குமானால் அந்த ஜாதகர் மிகப்பெரிய தனவந்தன், மிகப்பெரிய செல்வந்தன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது ஜோதிட சாஸ்திரத்தில். பன்னிரண்டு ராசிகளிலே ஐந்து ராசி பலப்பட்டால் போதுமானது. இந்த ஐந்து ராசி கிரகங்களும் இந்த ஐந்து ராசிக்குரிய அதிபதி கிரகங்களும் நான் சொன்ன இந்த ஐந்து ராசிகளுக்குள்ளேயே மாறுதல்களிலே அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது கேந்திரஸ்தானங்களிலே அமர்ந்திருந்தாலும் சரி, அல்லது திரிகோண ஸ்தானங்களிலே அமர்ந்திருந்தாலும் சரி, இவ்வாறான அமைப்பை பெற்ற இந்த ஐந்து கிரகங்களும் ஆறு எட்டு பன்னிரெண்டாம் அதிபதிகளுடைய தொடர்பை பெற்றிருக்கக்கூடாது. இவர்களுக்கும் அந்த ஆறு எட்டு பன்னிரெண்டாம் இடங்களுக்கும் எந்த தொடர்பும் இருக்கக்கூடாது. இவ்வாறான நிலையிலே அவர்கள் அமைந்து குரு சுக்கிரன் புதன் பூரணமதி போன்ற சுபகிரகங்களால் பார்க்கப்பட்டால் விருத்தி, விருத்தி மேல் விருத்தி, பணமழை கொட்டும், சொத்துக்கள் குவியும். எனவே இந்த ஐந்து கிரகங்களுடைய நிலையை ஜோதிட சாஸ்திரம் இவ்வாறு சொல்லியிருக்கிறது. இந்த அமைப்பை நீங்கள் எளிதாக கண்டு உங்களுடைய யோக அமைப்புகளை அறிந்து கொள்ளலாம் என்று நேயர்களை கேட்டுக்கொண்டு, இந்த வீடியோவை காணும் எனது அன்பிற்கு உரிய நேயர்கள் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, நிறைய ஜோதிட கருத்துக்கள் அடங்கிய வீடியோக்களை நான் வெளியிட்டிருக்கிறேன். அவைகளெல்லாம் யூடியூப்பிலே தொடர்ந்து காண்பிக்கப்பட்டு வருகிறது. அவைகளெல்லாம் நீங்கள் பார்த்து ஜோதிட நுட்பங்களையும் ஜோதிட கருத்துக்களையும் ஜோதிட சாஸ்திரத்திலே சொல்லப்பட்டிருக்கின்ற விதிமுறைகளையும் அறிந்து பயனடைய வேண்டும் என்று உங்களை அன்போடு கேட்டு, உங்கள் அனைவருக்கும் வாழ்க வளர்க வளம் பெறுக என்று என் வாழ்த்துக்களை தெரிவித்து என் வணக்கத்தையும் உங்களுக்கு கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.